வணக்கம். ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. யாழ் குடாநாட்டின் செம்மணி பகுதியில் தற்போது பேசு பொருளுக்கு உள்ளாக்கப்பட்ட புதைகுழி தொடர்பாக ஏற்கனவே உலகம் மிக குரூரமான சம்பவங்களை கிருஷாந்தி குமாரசாமி மற்றும் அவர்களின் உறவினர்களின் படுகொலை என்ற ஒரு சகாப்தத்துடன் அறிந்து கொண்டது. தொன்னூறுகளில் ஒரு பதின்ம வயது சிறுமி மற்றும் அவரது உறவினர்களின் படுகொலை தொடர்பாக உலகம் ஒரு முக்கியமான வழக்கை கண்டுகொண்ட போது அந்த வழக்கை மையப்படுத்தி திகிலான சில விடயங்கள் வெளிப்பட்டன. அதில் ஒரு முக்கிய விடயத்தை அந்த படுகொலைகளில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா படைத்துறையைச் சேர்ந்த சோமரட்ன ராஜபக்ஷ என்ற லான்ஸ் கோப்ரல் தரநிலை முகம் தொண்ணூற்றி எட்டில் குறிப்பிட்டது. தொன்னூறுகளின் நடுப்பகுதியில் இலங்கை தீவில் சமாதான தேவதையாக தன்னை காட்டிய சந்திரிகா ஆட்சி காலத்தில் சூரிய கதிர் படைய நடவடிக்கை ஊடாக யாழ் குடாநாடு ஸ்ரீலங்கா படையினரால் கைப்பற்றப்பட்ட பின்னர் படைத்தரப்பால் நூற்றுக்கணக்கான மக்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டதான திகில் சாட்சியத்தை லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச குறிப்பிட்டார். அவ்வாறாக புதைக்கப்பட்ட உடலங்களில் முன்னூறு முதல் நானூறு உடலங்கள் புதைக்கப்பட்ட இடம் தனக்கு தெரியும் என்றும் அவர் அன்று குறிப்பிட்டார். இவ்வாறான திகிலான சாட்சியம் வெளிப்பட்ட பின்னணியில் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அனைத்துலகமும் உற்று நோக்க செம்மணியில் ஒரு அகழ்வு இடம்பெற்றது. அந்த அகழ்வில் பதினைந்து உடலங்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் இரண்டு எச்சங்கள் சிறுமி கிருஷாந்தி மீதான குரூரத்துடன் காணாமல் போன ஆண்களுடையது எனவும் அடையாளம் காணப்பட்டன. இந்த குரூரங்கள் தொடர்பாக ஸ்ரீலங்காவின் ஏழு இராணுவ முகங்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டாலும் சோமரட்ன ராஜபக்ஷ என்ற படைய முகமும் அவரது சகபாடிகளும் குறிப்பிட்ட முன்னூறு முதல் நானூறு உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் குறித்த எந்த அகழ்வுகளுமே அதன் பின்னர் இடம்பெறவில்லை. மாறாக சோமரட்ன ராஜபக்ஷ குறிப்பிட்ட விடயம் பொய்யானது என்ற அடிப்படையில், அதாவது அவர் கூறுவது போல முன்னூறு நானூறு பேர் புதைக்கப்பட்ட புதைகுழிகள் எவையும் செம்மணியில் இல்லை என்ற முடிவுடன் இந்த விடயம் கைவிடப்படுவதாக அன்று ஸ்ரீலங்கா அரசாங்கமும் அறிவித்துக் கொண்டது. ஆனால் பல வருடங்களுக்கு பின்னர் தற்போது இடம்பெறும் செம்மணி சித்துப்பாத்தி அகழ்வுகள் சோமரட்ன ராஜபக்ஷ குறிப்பிட்ட இந்த விடயத்தை மீண்டும் முன் அரங்குக்கு கொண்டு வருகிறது.
இதன் அடிப்படையில் கிருஷாந்தி குமாரசாமியை மையப்படுத்திய பழைய வழக்கையும் தற்போது திகிலாக வெளிப்பட்டு வரும் புதிய புதைகுழி தொடர்பான வழக்கையும் ஒன்றாக இணைப்பதற்கான நகர்வுகள் தமிழர் தரப்பு சட்டவாளர்களால் மேற்கொள்ளப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. சித்துப்பாத்தி அகழ்வு நேற்றும் இடம்பெற்ற போது அந்த இடத்தில் ஏற்கனவே நீல நிற புத்தகப்பையுடன் காணப்பட்ட சிறார் ஒருவரின் மனித எச்சம் நேற்று முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது. இவ்வாறு அகலப்பட்ட குருத்தெலும்பு எச்சங்களுடன் பாட்டா என்ற வணிக அடையாள சப்பாத்து ஒன்றும் பொம்மை ஒன்றும் அகழ்ந்து எடுக்கப்பட்டது. நேற்றும் அந்த இடத்தில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த நிலையில் மேலும் சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த எலும்புக்கூட்டு எச்சங்களும் எதிர்வரும் நாட்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்டால் இதுவரை இந்த இடத்தில் மொத்தமாக அடையாளம் காணப்பட்ட அல்லது அகழ்ந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு எச்சங்களின் தொகை ஐம்பதுகளை கூட அண்மித்துக் கொள்ளக்கூடும். இலங்கையின் வரலாற்றில் முக்கிய அடையாளமாக மாறிவிட்ட நாசகார புதைகுழிகளின் அகழ்வுகள் புதிய புதிய குரூர சம்பவங்களுக்கு கட்டியங்கூற தலைப்படும் நிலையில் கண்டியில் உள்ள தமது வரலாற்று சிறப்புமிக்க எஹெலேபொல வளவுவ பகுதியில் இந்த வாரம் இலங்கையின் கலாச்சார பரப்பில் ஒரு முக்கிய பதிவை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் புதியதொரு மெழுகுச்சிலை அருங்காட்சியகம் ஒன்று திறக்கப்பட உள்ளதாக ஏ கே டி ஆரின் அரசாங்க தரப்பும் தலதா மாளிகையின் தியவதன நிலமே தரப்பும் புலகாங்கிதம் கொள்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே ஜூலை மாதம் அப்போதைய ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான மைத்ரிபால சிறிசேனா தனது பூர்வீக இடமான புலனறுவவில் இலங்கையின் முதலாவது மெழுகுச்சிலை காட்சியகத்தை திறந்து வைத்து அந்த காட்சியகத்தில் இலங்கை தீவை சுதந்திரத்துக்கு பின்னர் பேரினவாதத்தில் தகித்த வைத்த ஸ்ரீலங்காவின் அனைத்து ஆட்சி தலைகளையும் லண்டனிலுள்ள மேடம் டியூசாட் பாணி மெழுகுச் சிலைகளாக காட்சிப்படுத்திய நிலையில் இப்போது இலங்கைக்கு இரண்டாவது மெழுகுச்சிலை காட்சியகமும் கண்டியில் திறந்து வைக்கப்பட உள்ளது. புதிய மெழுகுச் சிலை காட்சியகம் கண்டி ஆட்சி காலத்தின் அருமை பெருமைகளை காட்சிப்படுத்தும் என கூறப்படும் நிலையில் அதே இலங்கை தீவின் இன்னொரு பகுதியில் அதே தீவின் வரலாற்றின் கடந்த காலத்தை சாட்சியப்படுத்தும் உண்மையான சாட்சிய பொருட்கள் கிட்டிக்கொள்ளும் துன்பியல் நீடித்துக் கொள்கிறது. ஆகையால் சிங்கள மகாஜனதாவும் தாம் வாழும் இலங்கை தீவின் வரலாற்றை மெழுகுச்சிலை காட்சியங்கள் ஊடாக அறிவதை விட இலங்கை தீவின் குரூர காலத்தின் சாட்சிய ஆதாரங்களின் மீதும் அவர்கள் கவனத்தை திருப்பி இன்னொரு வரலாற்றின் பக்கங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் சிங்கள மகாஜனதாவின் ஒரு வகைபாகம்தான் ஒரு காலத்தில் தாய்நாட்டை காத்துக்கொள்ளும் வீரையோ சூரியோ போர் வீரர்களாக சித்தரித்து முள்ளிவாய்க்கால் பேரவலங்காலம் வரை அவர்களை பெரும் போருக்கு உற்சாகப்படுத்தி தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலிக்கு உசுப்பேற்றலை செய்து கையாளல் செய்த அதே படைய கட்டமைப்பு உருவாக்கிய குரூர காலத்தின் எச்சங்கள் இப்போது செம்மணி போன்ற பகுதிகளில் மீட்கப்படுகின்றன. பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் கிரிபத் எனப்படும் பாச்சோறு பொங்கி கொண்டாடிய சிங்கள மகாஜனதாவின் தரப்பும் இப்போது செம்மணி புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள குரூரங்களை அறிந்து கொள்ள ஆர்வப்பட வேண்டும்.
செம்மணியில் மீட்கப்படும் மனித எச்சங்களை பொறுத்தவரை இன்னமும் அவை கார்பன் டேட்டிங் எனப்படும் கதிரியக்க கரியமல காலக்கணிப்பு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படவும் இல்லை, டிஎன்ஏ எனப்படும் மரபணு பரிசோதனைகளுக்கும் உள்ளாக்கப்படவில்லை. இப்போது செம்மணியில் எச்சங்களாக புதையுண்டு கிடப்பவர்களுக்கும் மீட்கப்பட்ட எச்சங்களுக்குரியவர்களுக்கும் என்ன நடந்தது என்பதும் இதுவரை அறியப்படவில்லை. ஆனால் மீட்கப்படும் இந்த எச்சங்களை மேலோட்டமாக பார்க்கும் ஒருவருக்கு சில விடயங்கள் புரிந்து கொள்ளக்கூடும். பாடசாலை சிறார்கள் பயன்படுத்தும் புத்தகப்பை, சிறிய காலணிகள், சிறார்கள் விளையாடும் பொம்மைகள் ஆகியன ஆழமற்ற இடத்தில் புதைக்கப்பட்ட மாந்தர்களின் கதைகளை உலுக்கமாக கூறுகின்றன. ஒருவேளை இப்போது செம்மணியில் வெளிப்படும் இந்த குருத்தெலும்புக்குரியவர்கள் முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் கிரிபத் பொங்கியவர்களின் சொந்த பிள்ளைகளாக இருந்தால், டெர்மினேட்டர் கோட்டாபாயவின் பொருளாதார நாசகார ஆட்சி காலத்தில் எரிபொருளுக்கும் மின்சாரத்துக்கும் அறகலைய போன்ற கிளர்ச்சியை செய்த அவர்களின் எதிர்வினை எவ்வாறு வந்திருக்கக்கூடும்? இப்போது சிங்கள மகாஜனதாவின் தரப்பிலிருந்து மனச்சாட்சியுள்ள சிலரின் பதிவுகள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக நீதி கோரும் குரல்களாக வெளிப்பட தலைப்பட்டாலும், உலகமெங்கும் பல மாஸ் கிரேவ்ஸ் எனப்படும் பாரிய மனித புதைகுழிகள் இருந்தாலும், ஐக்கிய நாடுகள் சபையின் ஆதரவு பெற்ற போர்ன்மவுத் புரோட்டோகோல் எனப்படும் போர்ன்மவுத் நெறிமுறை விசாரணையுடன் செம்மணியில் புதிதாக அடையாளம் காணப்பட்ட இந்த புதைகுழி சொல்ல வரும் வரலாற்றின் குரூர கதைகளையும் அதற்கு பின்னால் உள்ள பொறுப்பானவர்களை நீதியின் முன்னால் கொண்டு வருவதற்குரிய நகர்வுகளையும் முன்னகர்த்த வேண்டும். இவ்வாறான புதைகுழிகளில் மாண்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை நீதியான விசாரணைகள் மற்றும் ஆய்வுகளில் வெளிப்படுத்தி அவற்றுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன்னால் நிறுத்தப்படுவது ஒன்றுதான் அவ்வாறான துன்பியல் மாந்தர்களுக்கு ஆகக் குறைந்த நீதியை வழங்க தலைப்படும். இதற்கு மாறாக இவ்வாறான துன்பியல் கதைகள் குறித்த புதிய ஏ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு நிழல் படங்களை சித்தரித்துக் கொள்வதோ அல்லது இவ்வாறானவர்கள் குறித்து சமூக வலைத்தளங்களில் முற்போக்கு சிங்களவர்கள் துக்கித்துக் கொள்வது அல்லது சமூக வலைத்தளங்களில் உணர்வுமய சிலாகிப்புகளை செய்வது ஒருபோதும் தீர்வாக முடியாது என்பதுதான் இப்போதைய நிலைமையாகும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பலஸ்தீனர்களின் காசா பிராந்தியம் மற்றும் உக்ரைன் நிலவரங்களில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் புதிய துருப்புச்சீட்டு அடிக்கப்படும் நிலைமைகள் தெரிகின்றன. அந்த வகையில் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதை அமெரிக்கா நிறுத்தியுள்ளதாகவும் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் உட்பட்ட சில ஆயுதங்களின் விநியோகம் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் வெள்ளை மாளிகை நேற்று அறிவித்தது. தனது சொந்த ஆயுத களஞ்சியத்தில் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் குறைவடைந்து கொள்வதை தவிர்க்கவே இந்த நடவடிக்கை என வாஷிங்டன் குறிப்பிட்டாலும், உக்ரைனை ரஷ்யாவுடன் ஒரு சமரசத்துக்கு நெட்டி தள்ளவே இந்த நகர்வு எடுக்கப்படுவதாக கருதப்படுகிறது. தற்போது உக்ரைன் ரஷ்ய வான் தாக்குதல்களின் தீவிரமான கட்டத்தை எதிர்கொள்ளும் நேரத்தில் இந்த முடிவு வெளிப்பட்டது. கடந்த வாரம் ரஷ்யாவால் உக்ரைனை நோக்கி ஏவப்பட்ட நீண்ட தூர ட்ரோன்களின் எண்ணிக்கை கடந்த மே மாதத்தை விட முப்பத்தி ஆறு வீதத்துக்கு மேலாக அதிகரித்த நிலையிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல்களை நடத்தியதற்கு பின்னர் நேற்று முதன்முறையாக பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் உரையாடிய பின்னணியிலும் அமெரிக்காவின் இந்த முடிவு வெளிப்படுகிறது. தற்போது ஐரோப்பிய தலைவர்களும் உக்ரேனிய போரால் சற்று சலிப்படைந்து ரஷ்யா படைய ரீதியில் உக்ரைனில் தனது பிடியை இறுக்கி வருவதால் அதனுடன் சமரசம் பேச தலைப்படுவதை இமானுவேல் மெக்ரனின் இந்த நகர்வு வெளிப்படுத்தியுள்ளது. உக்ரைனில் இயலுமானவரை விரைவில் போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவது குறித்தும் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்தும் புட்டினும் மெக்ரனும் தொலைபேசியில் பேசிக்கொண்டதாக மெக்ரனின் எலிசே மாளிகை அறிவித்துள்ளது. இதற்கிடையே கடந்த வாரம் ஹேக்கில் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் சந்திப்பை நடத்திய நிலையில்தான் உக்ரைனுக்கான ஆயுத வழங்கல் நிறுத்தப்படுவதாக நேற்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதேபோல காசாவில் அறுபது நாட்களுக்குரிய போர் நிறுத்தத்தின் விதிமுறைகளை இறுதி செய்ய இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக நேற்று இன்னொரு சந்தர்ப்பத்தில் உறுதியளித்த டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸுக்கும் இந்த போர் நிறுத்தத்துக்கான இறுதி முன்மொழிவை ஏற்றுக்கொள்ளுமாறும் அழுத்தத்தை வழங்கினார். தனது வெள்ளை மாளிகை பிரதிநிதிகள் நேற்று காசா போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேலிய தரப்புடன் பயனுள்ள ஒரு சந்திப்பை நடத்தியதாக குறிப்பிட்ட டொனால்ட் ட்ரம்ப் அந்த பேச்சுக்களின் போது காசாவில் இரண்டு மாதங்களுக்குரிய போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த தேவையான விதிமுறைகளுக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் டொனால்ட் ட்ரம்பும் விரைவில் வாஷிங்டனில் சந்தித்து பேசவுள்ள நிலையில் காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்க இஸ்ரேலிய பிரதமருக்கு தான் அழுத்தத்தை கொடுக்க உள்ளதாகவும் நேற்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் ஆளும் தொழிற்கட்சி அரசாங்க தரப்பில் உள்ளக முரண்பாடுகள் தீவிரப்படுவதை அரசாங்கத்தின் வெல்ஃபேர் ரிஃபார்ம் பில் எனப்படும் சமூக கொடுப்பனவு மற்றும் நலன்புரி மறுசீரமைப்பு சட்ட மசோதாவை மையப்படுத்திய சர்ச்சைகள் வெளிப்படுத்தியுள்ளன. பெனிஃபிட் எனப்படும் சமூக கொடுப்பனவுகளில் வெட்டுகளை செய்யும் வகையில் உருவாக்கப்பட்ட இந்த சட்ட மசோதாவுக்கு எதிராக தொழிற்கட்சி தரப்பிலுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒரு பகுதி வெளிப்படுத்திய கிளர்ச்சியால் இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் தோற்கடிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை அது வாக்கெடுப்புக்கு விடப்படுவதற்கு முன்னர் இருந்தது. இந்த நிலைமை பிரதமர் கேர் ஸ்டாமருக்கு சவாலான ஒரு நிலைமையை உருவாக்கிய பின்னணியில் இவ்வாறான ஒரு உள்ளக கிளர்ச்சி நிலையை தவிர்க்க வேலை மற்றும் ஓய்வூதிய அமைச்சர் லிஸ் கெண்டலும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸும் இறுதி நேரத்தில் இந்த சட்ட மசோதாவில் சில தளர்வுகளை அறிவித்துக் கொண்டனர். இதன் பின்னர் நேற்றிரவு இந்த சட்ட மசோதா வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட போது முன்னூற்றி முப்பத்தைந்து வாக்குகளுடன் அது ஒப்பேற்றப்பட்டது. தொழிற்கட்சியில் உள்ள ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான உமாகுமரனும் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டார். ஆனால் இந்த மசோதாவுக்கு எதிராக இருநூற்றி அறுபது வாக்குகள் கிட்டின. இதில் நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து ஆளும் தொழிற்கட்சியின் உறுப்பினர்கள் வழங்கிய வாக்குகளாகும். அதேபோல தொழிற்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பதினெட்டு பேர் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. பெனிஃபிட் எனப்படும் நலன்புரி கொடுப்பனவுகளில் வெட்டுகளை செய்வதன் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஐந்து பில்லியன் பவுன்ஸை சேமிக்கும் வகையில் இந்த புதிய சட்ட மசோதா வடிவமைக்கப்பட்ட நிலையில் நேற்றிரவு வாக்கெடுப்புக்கு இந்த மசோதா விடப்படுவதற்கு முன்னர் இந்த விடயத்தில் சில சலுகைகள் வழங்கப்பட்டன. அதன் அடிப்படையில் இந்த சட்ட மசோதாவில் முன்மொழியப்பட்ட மாற்றங்கள் அடுத்த ஆண்டு நவம்பருக்கு பின்னரே நடைமுறைக்கு வரும் என குறிப்பிடப்படுகிறது.
இந்த சட்ட மசோதாவில் ஆளுந்தரப்பு ஒரு பின்னகர்வை எடுத்தமை தற்போது எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. இதனால் நிதியமைச்சர் மற்றும் வேலை மற்றும் ஓய்வூதிய அமைச்சர் ஆகியோரின் அரசியல் எதிர்காலம் தொழிற்கட்சிக்குள் கேள்விக்குறியாகியுள்ளது. அத்துடன் முன்னைய கன்சர்வேட்டிவ் ஆட்சி காலத்தில் பிரதமர் போரிஸ் ஜான்சன் மற்றும் பிரதமர் லிஸ் ட்ரஸ் ஆகியோர் எதிர்நோக்கியதை போன்ற ஒரு உட்கட்சி நெருக்கடியை பிரதமர் கேர் ஸ்டார்மர் தற்போது எதிர்நோக்கியுள்ளமையும் அவதானிக்கப்படுகிறது. இறுதியாக மத்திய தரைக்கடலில் ஏற்பட்ட வெப்ப அலை கடந்த சில நாட்களாக ஐரோப்பாவில் கடும் வெம்மை நிலையை உருவாக்கிய நிலையில் இந்த மோசமான வெம்மை நிலை தற்போது முடிவுக்கு வரும் அறிகுறிகள் உருவாகியுள்ளன. ஐரோப்பாவின் மேற்கு பகுதியில் தற்போது வெப்பம் குறைவடைவதால் பல இடங்களில் இருந்த சிவப்பு எச்சரிக்கை நிலை இன்று தளர்த்தப்பட்டது. ஜெர்மனி மற்றும் சுவிஸ் உட்பட்ட நாடுகளிலும் வெப்பநிலை தணிவு அவதானிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இன்று தலைநகர் பாரிஸ் உட்பட்ட இல்து பிரான்ஸ் பிராந்தியம் உட்பட்ட நான்கு பிராந்தியங்களுக்கு மட்டுமே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஐரோப்பிய நகரங்கள் பல தொடர்ந்தும் செம்மஞ்சள் எச்சரிக்கையில் உள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.